ஓம் சக்தி பராசக்தி. என் அன்பு செல்லமே, நீ நேசித்தவர், நீ உயிராக மதித்து உன் மனதை புரிந்தவர் இப்பொழுதுமே உன்னுடைய வசம் வரப்போகிறார் தங்கமே. உன்னுடைய பாதி வாழ்க்கை பாசம் வைத்து அழுவதிலேயே வீணாகிவிட்டது. இனிமேல் நீ வாழப்போகும் வாழ்க்கை அவ்வாறு இருக்காது தங்கமே. நீ விரும்பிய எந்த உறவாக இருந்தாலும் உன்னுடைய அருகில் நான் வர செய்வேன். உன்னுடைய பெற்றோராக இருக்கலாம், உன்னுடைய துணையாக இருக்கலாம், நீ விரும்பியவராக இருக்கலாம், உன்னுடைய குழந்தையாக இருக்கலாம், நட்பாக யாராக இருந்தாலும் சரி, நீ எந்த உறவை பிரிந்து இப்பொழுது மன கஷ்டத்தில் உள்ளாயோ அந்த உறவை உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கப் போகின்றேன். இனி உன்னுடைய வாழ்க்கையில் கஷ்டம் என்ற ஒன்று இல்லாமல் உன் அம்மா நான் பார்த்து கொள்ள போகின்றேன் தங்கமே. நீ விரும்பியவர்களையும் நீ வேண்டியதையும் நீ என்னிடம் கேட்டதையும் அம்மா நான் உனக்கு பரிசாக தரப்போகின்றேன். உன்னை சுற்றி உள்ள அனைவரையும் உன் வசம் படுத்தப் போகின்றேன். உன் கவலைகள் அனைத்தையும் இப்பொழுது என் காலடியில் வைத்துவிடு தங்கமே. நான் பார்த்து கொள்கின்றேன். நான் பார்த்து உனக்கு ஏற்ற தீர்வை நான் கொடுக்கின்றேன். இப்பொழுது உன் வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லாம் உனக்கு வலி மிக்கதாக இருக்கின்றது என்று அழுகாதே. நீ நினைத்தது போல் உன்னுடைய வாழ்க்கை அவ்வளவு கஷ்டமாக ஒன்றும் இல்லை. அவ்வாறு இருக்கவும் உன் அம்மா நான் விடமாட்டேன். உன்னை சுற்றி உண்மையான உறவுகள் இருக்கின்றார்கள். அவர்கள் யார் என்று உனக்கு நான் அடையாளம் காட்டுகின்றேன். நீ நினைக்கும் எல்லாம் உன்னை வந்து சேரும் நேரமும் காலமும் வந்துவிட்டது. நிச்சயம் கூடிய விரைவில் அது உன் கையில் வந்து சேரும். நீ நேசித்தவரே உன் வசமாக போகின்றார். நீ பொறுமைக்கான பரிசு இப்பொழுது கிடைக்கப் போகின்றது. ஆனந்தமாக இரு. ஓம் சக்தி.